ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த ப்ளவுஸோட கப் ஐனிங் பில்லோ தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி 5 நிமிஷத்தில் இந்த பில்லோவை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பில்லோக்கான கிளாத்தை அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் நம்ம கப்பை எடுத்துக்கலாம். இந்த கப்பை பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 2 தேவைப்படுது. 2 ஏன் தேவைப்படுதுன்னா ஒன்று வச்சா நமக்கு ஸ்டிஃப்னஸ் இருக்காது, ஒன்றுக்கு மேலே நம்ம ஒன்று வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த கப்பை வந்து சென்டரில் இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி சென்டரில் வச்சதுக்கப்புறம் நமக்கு எக்ஸ்ட்ரா பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 இன்ச்சு வந்து அந்த கப்பை சுற்றி நமக்கு கிளாத் இருக்கணும். இப்போ அந்த மாதிரி அந்த கப்புக்கிட்ட இருந்து இந்த மாதிரி 3 இன்ச் 3 இன்ச்சு சுற்றி நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ரவுண்ட் ஷேப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணும்போது நமக்கு கிளாத் எதுவும் எக்ஸ்ட்ரா இல்லாமல் நம்ம வந்து அந்த சுருக்கம் போடும்போது நமக்கு எந்த கிளாத்து வந்து மேலே சுருங்கிட்டு இல்லாமல் நல்லா ஃப்ளாட்டாக நமக்கு இருக்கும். கிளாத் எதுவுமே சுருக்கம் இல்லாமல். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த ரவுண்டுக்கு நேராக நம்ம ஃபுல்லாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நீடில் த்ரெட்டை கோர்த்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3 லேயராக த்ரெட்டு வந்து கோர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி கோர்த்துட்டு நீங்கள் நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு இப்போ கிளாத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுட்டு இந்த மாதிரி சுற்றி நம்ம சுருக்கம் எடுப்போம் இல்லையா, அது மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பாயிண்ட் தள்ளி ஒரு பாயிண்ட் தள்ளி நீடில் வந்து இந்த மாதிரி கோர்த்துட்டே வாங்க. ஃபுல்லாக அந்த ரவுண்டு ஃபுல்லாக நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ரவுண்டு ஃபுல்லாக ஒரு அரை இன்ச் வந்து கிளாத் வந்து விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சுற்றி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. எண்டில் வந்து இந்த மாதிரி நமக்கு எந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோமோ அதே இடத்துல முடிச்சுட்டு இப்போ பார்த்திங்க அப்படின்னா 2 த்ரெட்டையும் நம்ம வந்து இந்த மாதிரி சுருக்கமாக நம்ம இழுத்துட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு கிளாத் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கம் ஆகும். இந்த மாதிரி சுருக்கம் ஆனதுக்கப்புறம் ஒரு மீடியமில் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த கப் ஷேப் வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எந்த இடத்துலலாம் ரொம்ப சுருக்கம் இருக்கோ அதை மீடியமாக நல்லா சமமாக எடுத்து விட்டுட்டு இப்போ இந்த கப்பை வந்து இந்த மாதிரி நான் 2 கப்பு வைக்கிறேன். இந்த மாதிரி 2 கப்பை ஒன்று போல் வச்சுட்டு உள்ளே வந்து நீங்கள் இந்த மாதிரி உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் இந்த மாதிரி சுருக்கம் வச்சுக்கோங்க. இப்படி சுருக்கம் வச்சுட்டு எந்த இடத்துலலாம் அதிகமான சுருக்கம் வந்து ஒன்று போல் இருக்கோ அதெல்லாம் சமமாக எடுத்து விட்டு பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எந்த ஒரு கிளாத்தும் சுருங்கி இருக்கக்கூடாது. நல்லா ஈவனாக எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி வேஸ்ட்டு கிளாத் இருந்துச்சு அப்படின்னா அந்த கிளாத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கிளாத் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி விட்டுட்டு அந்த கிளாத்தை தான் நம்ம வந்து அந்த பில்லோக்குள்ளே வந்து வைக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி நிறைய கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நிறைய கட் பண்ணால் தான் நம்ம பில்லோக்குள்ளே வைக்கும்போது நல்லா அந்த பில்லோ வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். நீங்கள் கம்மியான கிளாத் வைக்கும்போது ஸ்டிஃப்னஸ் கம்மியாகும். அதனால் கிளாத் நல்லா நிறைய வந்து ஃபுல் அந்த இது ஃபுல்லாக ஃபுல் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா அந்த த்ரெட்டை வந்து இழுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல சுருக்கம் கொடுத்துரும். நமக்கு கப்போட ஷேப் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சூப்பராக ஒரு பால் ஷேப்பில் வந்து நமக்கு க்ரியேட் ஆகி வரும். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் நம்ம அந்த நாட்டை வந்து போட்டுக்கலாம். நல்லா ஃபுல் சுருக்கம் கொடுத்துட்டு நல்லா நாட்டை வந்து இறுக்கமாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக இறுக்கமாக போட்டதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கேலண்டர் அட்டை எடுத்துக்கோங்க. நார்மல் அட்டை எடுத்திங்கன்னா உங்களுக்கு மடங்கும். நல்ல கேலண்டர் அட்டையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இந்த மாதிரி அந்த நம்ம கப் ஷேப் எடுத்தோம் இல்லையா, அந்த கப் ஷேப்புக்கு ஈவனாக இருக்கான்னு பார்த்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி தான் நம்ம இந்த மாதிரி கிளாத்தை போட்டுட்டு நம்ம எப்படி அந்த கப்பில் வந்து இது பண்ணோமோ அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத்து அந்த கேலண்டர் அட்டையை சுற்றி ரவுண்டுக்கு நேராக நமக்கு இந்த மாதிரி ஒரு 3 இன்ச் 3 இன்ச் கேப் விட்டுட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டு மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணணும். இப்போ அதே மாதிரி ஈவனாக நம்ம மார்க் பண்ண 3 இன்ச்சுக்கு நேராக ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி வந்து த்ரெட்டை கோர்த்து நம்ம வந்து அந்த சுருக்கம் எடுத்தோமோ அதே மெத்தடு தான். அதே மாதிரி நீங்கள் த்ரெட்டை கோர்த்து அந்த சுருக்கம் வச்சுக்கோங்க. ஒரு பாயிண்ட்டு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் சுருக்கம் வச்சு ஃபுல்லாகவே நீங்கள் சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கேலண்டர் அட்டையை நடுவில் சென்டரில் வச்சுட்டு இந்த மாதிரி த்ரெட்டை வந்து இழுத்திங்க அப்படின்னா நமக்கு ஃபுல்லாக சுருங்கிரும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா முன்னாடியே நமக்கு கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இல்லை, நல்லா ஃப்ளாட்டாக நமக்கு வந்து சுருங்கி வந்துருச்சு. இப்போ நாட் போட்டு நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி கப்பு வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இந்த மாதிரி அந்த அட்டைக்கு மேலே வச்சுட்டு கரெக்டாக ஈவனாக வச்சுட்டு மறுபடியும் த்ரெட்டை கோர்த்து இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த கீழே உள்ள கேலண்டர் அட்டையும் மேலே வச்சுருந்த கப் ஷேப்பையும் ஈவனாக ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. அதாவது இன்விசிபிளாக நம்ம போடுற தையல் வந்து வெளியில் தெரியாத மாதிரி ஸ்டிச் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி தையல் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த அயனிங் பில்லோ வந்து ரொம்பவே சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். அதுக்கு மேலே குட்டியாக நம்ம லேஸ் ஒர்க் கூட கொடுத்துக்கலாம். ஒரு ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த கப்பை எப்படி நம்மளோட ப்ளவுஸில் வச்சு அயன் பண்ணுறது நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஃபஸ்ட்டு 3 டாட் ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த கப்போட ஷேப் நேராக போட்டுட்டு நமக்கு அந்த நிப்பிள் பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா சென்டரில் இருக்கணும். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் கரெக்டாக அந்த நிப்பிள் பாயிண்ட்டை சுற்றி நம்ம வந்து ஃபுல்லாக அயன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அயன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த கப்பு வந்து ரொம்பவே ப்ராப்பராக இருக்கும். நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கூட அந்த ஃபினிஷிங் இருக்காது. ஆனால் அயன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பர் ஃபினிஷிங்கில் இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம பிரின்சஸ் கட் ப்ளவுஸும் நம்ம இந்த மெத்தடில் அயன் பண்ணணும். இந்த பில்லோ பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி அயன் பண்ணும்போது இந்த மெத்தடை ட்ரை பண்ணி அயன் பண்ணுங்கள். கப்போட ஷேப்பு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.